ஹாய் எவ்ரி ஒன், புதினா சட்னி எப்படி அரைக்குதுன்னு பார்த்துருவோமா? ஒரு கடாயில் தேவைக்கேற்ற எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக புளி, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, இது வரைக்கும் முதல்ல போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா பொரிச்சிக்கணும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொன்னிறமாக மாறிட்டு வருது. இது கூட தேங்காய் கொஞ்சம் போட்டுப்போம். தேங்காய் இருக்குன்னா கொஞ்சம் சட்னி இருக்கும். நான் கொஞ்சம் தேங்காய் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தேங்காய் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கேன் நான். தேங்காவையும் இந்த எண்ணெயில் நல்லா பொரிச்சிக்கணும். அடுத்து இங்கே பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சமாக இந்த வதங்குற இந்த கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சமாக வதங்குற அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்போவுமே புதினா சட்னி செய்கிறோன்னா இந்த புதினாவும் கொத்தமல்லியும் ரொம்ப கருப்பாகிற வரைக்கும், ரொம்ப சுண்டி போகிற அளவுக்கு வதக்கக்கூடாது. இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு செஞ்சிட்ருக்கேன். இதில் வந்து புதினா கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால நான் தேங்காய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன், சட்னி நிறையா வேணுன்றதுக்காக. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக வேணாலும் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, புதினாவும் கொத்தமல்லியும் வதக்கியாச்சு. இப்போது இது ஹீட்டாக இருக்கும். இதை ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். இப்போ பாருங்கள், இந்த புதினா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம கூலானதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போது இது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சால்ட் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு அளவு பார்த்து மீதி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி சேர்த்தோன்னா ஒன்றும் பாதியமாக நின்றோம். அதனால் இப்போ கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து சில பேர் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலலாம் போட்டு தாளிப்பு சேர்ப்பாங்க. நாங்கள் வந்து தாளிப்பு சேர்க்க மாட்டோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம க்ரீனி வெஜிடபிள்ஸ் செய்யறதே ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்றதுக்காக தான். இதை திருப்பி திருப்பி எண்ணெய் ஊற்றி தாளித்து செஞ்சால் அது ஹெல்த்துக்கு நல்லதில்லை. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தை ரொம்பவே பார்த்து தான் செய்வோம். ஸோ ஆயில் அவ்வளோவா எடுத்துக்க மாட்டோம். அதுதான் எல்லாருக்குமே நல்லது என்ன கேட்டால். ஸோ இப்படியே தான் நான் சர்வ் பண்ணுவேன். என் சின்ன பையன்லாம் இதை சின்ன பையன் தான் எனக்கு இருக்கிறது, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து தான் படிக்கிறவன். அவனுக்கு நான் இது மாதிரி புதினா சட்னி அரைச்சினா தோசை சுட்டு கொடுத்தா போதும், அந்த தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி சாண்ட்விச் மாதிரி சாப்பிடுவான். அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக டேஸ்டியான ஒரு புதினா சட்னி ரெடி.